ஸ்ரீ குருப்யோ நமஹ. கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க மனைவி செய்யும் விரதம் காரடையான் நோன்பு. இந்த விரதத்தை சாவித்திரி விரதம் என்றும் கூறுவார்கள். இப்போ வரக்கூடிய காரடையான் நோன்பு விரதமானது மார்ச் மாதம் 14ஆம் தேதி 2022 திங்கட்கிழமை அன்னைக்கு. இந்த காரடையான் நோன்பு என்பது மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் ஆரம்பிக்கும் சமயமே காரடையான் நோன்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த சமயத்தில் கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க பெண்கள் விரதம் இருந்து வெல்லம் கலந்த அடை, உப்பு கலந்த அடை, வெண்ணெய், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் சரடு, அதாவது மஞ்சள் கயிறு என்று சொல்வார்கள், இவை அனைத்தும் வைத்து அன்னை பராசக்தி ஸ்ரீ காமாட்சி தேவியை பூஜித்து கணவன் திருக்கரங்களால் இந்த நோன்பு சரடை பெண்கள் கட்டிக்கொள்வார்கள். இந்த விரதம் இருப்பதால் பெண்கள் தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியம் அடைவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றது. இந்த பதிவில் காரடையான் நோன்பு அன்று சொல்லக்கூடிய தியான ஸ்லோகம், சங்கல்பம், நெய்வேத்தியம் செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய ஸ்லோகம், கணவரால் மனைவிக்கு நோன்பு சரடு கட்டும் பொழுது சொல்ல வேண்டிய ஸ்லோகம், இவை அனைத்தும் பதிவிடப்பட்டுள்ளது. அனைவரும் இந்த பதிவினை தவறு இல்லாமல் பார்த்து படித்து அனைவருக்கும் ஷேர் செய்து அனைவரும் இந்த காரடையான் நோன்பை அனுஷ்டித்து அனைவரும் தீர்க்க சௌமாங்கல்யத்துடன் இருக்க அன்னை பராசக்தியை பிரார்த்திக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.